ஆச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
கல்வி நிதி எங்க போச்சு?
கல்வி நீதி எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
குடிநீர் நிதி எங்க போச்சு?
குடிநீர் நீதி எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
நூறு நாள் வேலை
நூறு நாள் வேலை நிதி எங்க போச்சு?
நிதி எங்க போச்சு? எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
நிதியும் எங்க போச்சு?
எல்லா நிதியும் எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
இனிக்கிறா இனிக்கிறா
இனிக்குதா இனிக்குதா?
எங்க வரிப்பணம் இனிக்கிறா?
எங்க வரிப்பணம் இனிக்குதா?
கசக்குதா கசக்குதா?
கசக்குதா கசக்குதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா?
சுமத்தாதே சுமத்தாதே
சுமத்தாதே சுமத்தாதே.
மாநில அரசின் மீது
மாநில அரசின் மீது
நிதி சுமையை சுமத்தாதே.
நிதி சுமையை சுமத்தாதே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கின்றோம்.
முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
பாஜகவுக்கு துணை போகும்
பாஜகவுக்கு துணை போகும்
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே.
தமிழ்நாடு மக்களை வஞ்சிக்காதே.
தடுக்காதே தடுக்காதே.
தடுக்காதே தடுக்காதே.
எங்க நிதியை தடுக்காதே.
எங்கள் நிதியை தடுக்காதே.
முடக்காதே முடக்காதே.
முடக்காதே முடக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்காதே.
நிறுத்தாதே நிறுத்தாதே.
நிறுத்தாதே நிறுத்தாதே.
நூறு நாள் வேலையை நிறுத்தாதே.
நூறு நாள் வேலையை நிறுத்தாதே.
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
ஊர் மக்கள் வயிற்றில் அடிக்காதே.
ஊர் மக்கள் வயிற்றில் அடிக்காதே.
நம்ம ஊர் சந்தையில்
நம்ம ஊர் சந்தையில்
அமெரிக்க விளைபொருளுக்கு அனுமதியா?
அமெரிக்க விளைபொருள் அனுமதியா?
விவசாயத்தை அழிக்கின்ற
விவசாயத்தை அளிக்கின்ற
ஒப்பந்தத்தை திரும்ப பெறு.
ஒப்பந்தத்தை திரும்ப பெறு.
அனுமதிக்காதே அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே அனுமதிக்காதே.
அமெரிக்காவின் விளைபொருள்
அமெரிக்காவின் விளைபொருள்
விற்பனைக்கு அனுமதிக்காதே.
விற்பனைக்கு அனுமதிக்காதே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்
மோடி சதிக்கு ஒத்து ஊதும்
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
அடிமை கூட்டணிக்கு எதிராய் போராடுவோம்.
அடிமை கூட்டணிக்கு எதிராக போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
ஒன்றிய அரசின் அநீதிக்கு
ஒன்றிய அரசின் அநீதிக்கு
எதிராய் போராடுவோம்.
எதிராய் போராடுவோம்.
விரட்டிடுவோம் விரட்டிடுவோம்.
விரட்டிடுவோம் விரட்டிடுவோம்.
டெல்லி டப்பாயிலே விரட்டிடுவோம்.
டெல்லி டப்பாயிலே
தலைகுனியாது, தலைகுனியாது,
தலைகுனியாது, தலைகுனியாது,
தமிழ்நாடு தலைகுனியாது,
தமிழ்நாடு தலைகுனியாது,
தலைகுனியாது, தலைகுனியாது,
தலைகுனியாது, தலைகுனியாது.
டெல்லியின் ஆதிக்கத்தின் முன்
டெல்லியின் ஆதிக்கத்தின் முன்
தமிழ்நாடு தலைகுனியாது,
தமிழ்நாடு தலைகுனியாது.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம்,
தமிழ்நாட்டின் உரிமை காப்போம்.
வெல்வோம், வெல்வோம்,
வெல்வோம், வெல்வோம்,
டெல்லி அணியை வெல்வோம்,
டெல்லி அணியை வெல்வோம்,
வெல்வோம், வெல்வோம்,
வெல்வோம், வெல்வோம்,
ஒன்றாய் வெல்வோம்,
ஒன்றாய் வெல்வோம்.
ஸ்டாலின் தொடரட்டும்,
ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், ஸ்டாலின் தொடரட்டும்,
தமிழ்நாடு வெல்லட்டும், ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
தமிழ்நாடு வெல்லட்டும்.
தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிடர் கழகத்தின் நிறுவனர் ஐயா திரு வீரமணி அவர்கள் தற்போது கண்டன உரையாற்றுவார்கள்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த டெல்லியினுடைய அநீதியை, அக்கிரமத்தை, அதற்கு துணை போகக்கூடிய டெல்லி அடிமைகளாக இன்றைக்கு தங்களுடைய கட்சிகளையே அடமான பொருள்களாக ஆக்கி வைத்திருக்கின்ற அவர்களையும் சேர்த்து தமிழ்நாட்டிற்குடைய ஓட்டு வேண்டும், ஆனால் தமிழ் மக்களுக்கு நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு வருகின்ற நம்முடைய உரிமையை நாம் கேட்கக்கூடிய, தட்டி கேட்கக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிற சிறப்பான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்கின்ற அனைத்து இயக்கங்கள், நியாயங்களை கேட்பதற்காக கலந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இருக்கிற கூட்டணி கட்சிகள், பொதுமக்கள் ஆகிய அத்துணை தோழர்களே, தலைமை ஏற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாட்ஷா என்ற அன்பிற்குரிய ஐயா முத்துராமலிங்கம் அவர்களே, மேனாள் அமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணி பொறுப்பாளருமான அன்பிற்குரிய தோழர் அன்வர் ராஜா அவர்களே, மேனாள் அமைச்சர் தோழர் சத்தியமூர்த்தி அவர்களே, நகர்மன்ற தலைவர் கார்மேகம் அவர்களே, அன்பிற்குரிய மேனாள் மகளிர் பொறுப்பாளர், இந்த சிறந்த இயக்கத்தினுடைய பெண்மணிகளிலே உரிமை குரல் எப்போதும் இருக்க தவறாத அம்மையார் பவயானி ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற மற்ற தோழர்கள், நகர்மன்ற தலைவர் பிரவீன் தங்கம் அவர்களே, திராவிட மாவட்ட தலைவர் சிகாமணி அவர்களே, கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களே, தாய்மார்களே, ஊடகவியலாளர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
கொஞ்சம் கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க. ஆ, கீழே இறக்கி பிடிங்க, இன்னும் இறக்கி.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் அமைந்திருக்கிற முற்போக்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக நாடு தழுவிய அளவிலே இன்றைக்கு இதே நேரத்திலே எல்லா பகுதிகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் கொடி இறக்கியே பிடிங்க, சுற்றி வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்பதை இந்த முழக்கங்கள் தெளிவாக தெரியப்படுத்துகின்றன.
சுற்றியே வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த முழக்கங்கள், இந்த ஆர்ப்பாட்டம் என்பது வெற்று ஆர்ப்பாட்டம் அல்ல.
நீ தம்பி சுற்றி வை, அவ்வளோதான், சுற்றி வைங்க, அவ்வளோதான். மேடையில் பேசுகிறவங்களுக்கு பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியணும், அவ்வளோதான்.
நியாயமாக பார்த்தால் தமிழ்நாட்டிலே இருக்கிற அத்துணை பேரும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும், கலந்து கொள்ள உரிமைப்படுத்தவர்கள். ஏனென்றால் ஏதேதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக மட்டுமோ அல்லது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருக்கக்கூடிய இந்த கட்சிகளுடைய நலனுக்கோ குடும்பங்களுக்காக நாங்கள் வாதாடவில்லை, தமிழ்நாட்டிற்காக வாதாடுகிறோம்.
கொஞ்சம் அப்படியே சுற்றி வைங்க. ஆ, தம்பி மறைக்குதுல, முகத்தை தெரியும்ல, அதை பேசுங்க.
எதிர்கட்சியிலே இருக்கிறவர்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக நமக்கு எதிராக இருக்கின்றார்களே, அவர்களுக்கும் சேர்த்து அவர்களுடைய உரிமைகளுக்கும் சேர்த்து நாம் வாதாடுகிறோம், போராடுகிறோம். அதைத்தான் திராவிட மாடல் ஆட்சி என்ற ஒப்பற்ற ஆட்சி, உலகத்துக்கே வழிகாட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அற்புதமாக நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய அவருடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி நாளும் சாதனைகளுக்கு மேல் சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. சொன்னதையும் செய்கிறது, சொல்லாததையும் கூடுதலாக செய்யக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு மதிப்பு பெறுகிறது, மக்கள் மத்தியிலே ஆதரவு மலை போல் பெருகுகிறது. உண்மையான உணர்ச்சியாளர்கள் இதை செய்கிறார்கள் என்ற முறையிலேதான் தெளிவாக இந்த ஆட்சிக்கு மரியாதை வந்துவிடக்கூடாது, இந்த முதல்வருக்கு பெருமை வந்துவிடக்கூடாது, தமிழ்நாட்டிற்கு மேலும் மேலும் அவர்கள் வளர்ந்துவிடக்கூடாது என்ற கெட்ட எண்ணத்தோடு விஷமத்தோடு ஆரியம் மிகப்பெரிய அளவிற்கு ஆர் எஸ் எஸ் உருவிலே பாஜக ஆட்சி.
அதற்கு துணை போகின்ற அவர்கள் அரசியல் கட்சிகள் அச்சுறுத்தல்களால், பயமுறுத்தல்களால், நிர்பந்தத்தாலும் ஓடிப்போயிருக்கின்ற கட்சிகள் இவைகளெல்லாம் வாய்மூடிகளாக இருக்கிறார்கள். இதில் இந்த நோக்கம் என்ன? அண்மையிலே பட்ஜெட், இந்தியாவுக்குமான பட்ஜெட், அது அது அத்தனை மாநிலங்களுக்கும் சேர்ந்து இருக்கிற பட்ஜெட். அந்த பட்ஜெட்டிலே ஏன் தமிழ்நாடு புறக்கணிக்க வேண்டும்? ஒருபோதும் உங்களை தலைகுனிய விட மாட்டேன் என்று சொல்லுகிற முதல்வர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார், வேறு எந்த இடத்திலும் இல்லை. அதுவும் இது போல டெல்லிக்கு தான் அடங்கி போகாமல் துணிச்சலாக இந்த குரல் கொடுத்திருக்கிறோம். அத்துணை பேரும் இது இந்தியா பூராவிலும் ஒலிக்க வேண்டிய ஒரு குரல். இந்த குரல் டெல்லியை நோக்கி இருக்கும். இந்த குரல் சலுகை குரல் அல்ல, இது சாதாரணமான குரல் அல்ல. மிகப்பெரிய அளவிலே வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய கலைஞர் அவர்கள் அறிவாசான் தந்தை பெரியார் அவருடைய குருகுலத்திலே பயின்று அண்ணாவிடம் பக்குவப்படுத்தப்பட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் மிகப்பெரிய அளவிலே இந்த இயக்கத்திற்கு அரசியல் தளம் அமைத்து மிகப்பெரிய அளவிலே வந்திருக்கக்கூடிய அண்ணா அவர்களுடைய பாதையை பின்பற்றி கலைஞர் சொன்னார், உறவுக்கு கை கொடுப்போம். அது முதல்ல. நமக்கு வெறுப்பு கிடையாது, நமக்கு யார் மீதும் கோபம் கிடையாது. மக்கள் மீது இருக்கிற அன்பு, மக்களிடத்திலே இருக்கிற உரிமை, இவைகளை நாம் நிலைநாட்டுகிறோம். எனவேதான் அடுத்த வரி சொன்னால், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று. அந்த உரிமைக்கு குரல் கொடுப்பதுதான் தோழர்களே இந்த குரல். இது வெறும் கண்டன குரல் என்று நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நன்றாக நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அதுவும் பட்ஜெட் என்பது இருக்கிறது இந்தியா முழுவதற்கும். நாம் பிச்சை கேட்கவில்லை, சலுகை கேட்கவில்லை, நம்முடைய உரிமையை கேட்கிறோம். இந்தியாவிலே நாங்கள் தமிழ்நாடு இருக்கிறதா இல்லையா? நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற பரந்த நோக்கு. காரணம், திராவிடம் என்பது இருக்கிறதே, அது அனைவரும் உறவினர், அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லுவதுதான் திராவிடம். ஆனால் அதற்கு நேர் எதிரான ஆர் எஸ் எஸ் உடைய தத்துவம் இன்றைக்கு என்ன நினைக்கிறார்கள்? இந்த நாட்டை அவர்கள் பிரித்து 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள். அதே நேரத்திலே அதிகமான பணத்தை, அதிகமான நிதியை யார் கொடுக்கிறார் என்றால் தமிழ்நாடு கொடுக்கிறது. இந்த இடத்திலே எங்களிடத்திலே இருந்து நீங்கள் மிக முக்கியமாக பெற்றுக்கொண்டு போக வந்திருக்கிறீர்கள். பெற்றுக்கொண்டு போய்விட்டு திருப்பி கொடுக்க வேண்டாமா? நாங்கள் கேட்பது உரிமை அல்லவா? எனவே தான் ஏன் இந்த பட்ஜெட்டிலே இந்த ஆண்டு எல்லாவற்றிற்கும் பூஜ்ஜியம் போட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னாலே எத்தனை புயல்கள், எத்தனை வெள்ளம், எவ்வளவு அகால மழை, இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீர்கள். எந்த புயலுக்காக, எந்த வெள்ளத்துக்காக, எந்த கடும் தேசிய பேரிடர், தேசிய பேரிடருக்கு தனி நிதி இருக்கிறது. அதை செய்தார்களா? அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளி கூட அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. இதை நாம் மக்கள் மத்தியிலே, மக்கள் மன்றத்திலே சொல்ல வேண்டும். அவர்கள் வருகிறார்கள். இன்னும் சில வாரங்களிலே, இன்னும் சில நாட்களிலே தேர்தல் அறிவிக்க இருக்கிறது. அந்த தேர்தலுக்கு பிறகு உங்களிடத்திலே போடுங்கம்மா ஓட்டு என்று மக்கள் மத்தியிலே, தாய்மார்கள் மத்தியிலே வருகிறார்கள். அவர்களை பார்த்து கேட்க வேண்டும், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தீர்கள், எங்களுக்கு என்ன செய்தீர்கள்? இந்த ஆட்சி இருக்கிற காரணத்தால் தான் எங்கள் தாய் தகப்பன் கூட ஆயிரம் ரூபாய் அனுப்பியவில்லை மாத மாதம். எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைப்பதற்கு இந்த ஸ்டாலின் ஆட்சி தானே இருக்கிறது, வேறு எந்த ஆட்சி இருக்கிறது என்று கேட்கக்கூடிய அந்த உணர்வோடு கேட்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. ஆகவே நாம் கொடுக்கிறோம், நம்முடைய நிதியை திரும்ப வாங்குகிறோம். இதுவே ஒரு தவறான முறை. நாம் நமக்கு யார் என்ன கூட்டமைப்பு, நாம் அதை ஒப்புக்கொண்டிருக்கிறோம், அந்த கூட்டாட்சியை ஒப்புக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் நடத்துவது ஒற்றை ஆட்சி, ஆனால் அரசியல் சட்டம் சொல்வது கூட்டாட்சி. நீங்கள் பிரமாணம் எடுத்துக் கொண்டது கூட்டாட்சியின் மீது. எனவே பிரிவினைவாதிகள் நீங்களா நாங்களா நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவேதான் இங்கே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய செய்தி எல்லா துறையிலும். அதுபோலவே நண்பர்களே, நிறைய அளவிற்கு மக்கள் தொகை, போக்குவரத்து, அதுக்காக பெருநகரங்களிலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து பாதையை ஒழுங்குபடுத்துவதற்காக நமக்கு இன்றைக்கு வேகமான திட்டங்கள், பயணங்கள், அதுக்கு மெட்ரோ ரயில், அந்த மெட்ரோ ரயில் சென்னையிலே மற்ற இடங்களிலே வருகிற போது மதுரைக்கு மெட்ரோ ரயில் கேட்டார்கள். நமக்கு கிடைத்தது ஏமாற்றம், பட்டு நாமம் போட்டார்கள், கிடையாது. அதுக்கு சொன்ன காரணம் பொறுப்பில்லாத காரணம், அதை நம்முடைய அமைச்சர்கள் மறுத்திருக்கிறார்கள். அதுபோலவே ஏற்கனவே சென்னை மற்ற இடங்களிலே இருந்த இடத்திற்கு உரிய நிதியை கொடுத்தார்களா? கொடுக்கவில்லை. கல்வி நம்முடைய உரிமை. அதிலே இருமொழி திட்டம் என்பது அண்ணா சொன்னார். அந்த இருமொழி திட்டத்தை படித்து விட்டுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழுகிறார்கள், பெருமையோடு இருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகள் உத்தரப்பிரதேசத்தை விட எந்த கல்வி இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்களோ அந்த கல்வி இலக்கிலே சிறந்த தமிழ்நாடாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிதி நமக்கு வர வேண்டிய நிதி. ஆனால் அதை எடுத்துக்கொண்டு கல்வி அமைச்சர் ஆணவத்தோடு பேசுகிறார், தமிழர்களை கொச்சைப்படுத்தி பேசுகிறார். நாங்கள் மும்மொழி திட்டத்தை ஒப்புக்கொண்டால் தான் நாங்கள் இந்த நிதியை தருவோம் சொல்வதற்கு யார்? உங்களுடைய அப்பன் வீட்டு பணம் அல்ல. உடனே திருப்பி ஸ்ரீ ஸ்டாலின் செய்கிறாரே, கொடுக்கிறாரே, அவர் அப்பன் வீட்டு பணமா என்று கேட்பார்கள். ஆம், எங்கள் அப்பன்களெல்லாம் சேர்ந்து ஸ்டாலின் கையிலே கொடுத்திருக்கிறார்கள், அந்த பணத்தை தான் உங்களுக்கு கொடுக்கின்றோம் என்று எங்களால் பதில் சொல்ல முடியும். ஆகவே நண்பர்களே, நன்றாக நினைத்து பாருங்கள். இதில் இருக்கிற இந்த தாளிலே நீங்கள் கொடுத்தது மிக முக்கியம். தமிழ்நாட்டிலே உங்களுக்கு ஓட்டு கேட்பதற்காக வருவார்கள், அந்த அணி வரும், இன்னும் சில ஜொலிப்பாளர் வருவார்கள். அவர்களையெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டிலே பட்ஜெட்டிலே அவர்கள் ஏமாற்றினார்களே, எங்களுக்கு பூஜ்ஜியம் போட்டீர்களே, ஆகவே உங்களுக்கு நாங்கள் போட இருப்பதும் பூஜ்ஜியமே தவிர உங்களுக்கு ராஜ்யம் கிடையாது, பூஜ்ஜியம்தான் தருவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் அத்துணை பேரும் தெளிவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல நண்பர்களே, இன்னும் கேட்கிற போது உங்களுக்கு சொல்ல வேண்டும், குடிநீர் திட்டம். இந்த குடிநீர், குடிக்க நீர் எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக சுயராஜ்யம் சுதந்திரம் பெற்று விட்டோம் சொல்லுவீர்களே, இந்த தூய குடிநீர் திட்டத்திற்கு ஜல்து. ஆனால் அற்புதமாக அண்மையிலே கூட மேலாள் நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் அவர்கள் புட்டி புள்ளிவிவரத்தோடு சொன்னார், போன ஆண்டை விட இந்த ஆண்டு நிதியை குறைத்தார்கள் பொதுவாக பட்ஜெட்ல. அது மட்டுமல்ல, செலவழிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட தொகை இருக்கிறதே குடிநீர் திட்டத்திற்கு என்று அளித்த ஜல்ஜவான் என்பது போன்றிருக்கக்கூடிய அந்த திட்டத்தை எல்லாம் கூட அவர்கள் அதுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை செலவு செய்யாமல் பட்ஜெட்டில் திருப்பி கொடுத்திருக்கிறார்கள். நன்றாக நினைத்து பாருங்கள். நமக்கு குடிநீர் திட்டம் வழங்குவதற்கு நீர் தரமாட்டேன், நிதி தரமாட்டேன் கேட்கிறார்கள். எனவே நிதியை மட்டும் கேட்கிற கூட்டம் அல்ல, கண்டன ஆர்ப்பாட்டம் அல்ல, நீதியையும் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கட்டம். எனவே நண்பர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, தோழர்களே, கூட்டணி கட்சி பிரச்சனை நினைக்காதீர்கள். இந்த நாட்டின் பிரச்சனை இது வெறும் ஓட்டு பிரச்சனை அல்ல, நாட்டு பிரச்சனை. உங்கள் வீட்டு பிரச்சனையிலே இருந்து ஆரம்பித்து நாட்டு பிரச்சனை வரைக்கும் போராடுவதுதான் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற இந்த கூட்டணி. ஆகவே இந்த கூட்டணி வெறும் பதவிக்கான கூட்டணி அல்ல நண்பர்களே, உங்கள் உதவிக்காக வரக்கூடிய கூட்டணி. அதை மறந்து விடாதீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கூட்டணியின் சார்பாகத்தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது கேட்கும் டெல்லிக்கு அதற்கு சரியான வழி என்னன்னு சொன்னால், வருகிற இந்த தேர்தலிலே எங்களுக்கு நாங்கள் வழங்கிய நிதியை எடுத்துக் கொண்டு போய்விட்டீர்கள், ஆனால் எங்களுடைய உரிமையோடு நீங்கள் திருப்பி கொடுக்கவில்லை. எங்களுக்கு உரிமையை கேட்கிறோம், நாங்கள் கொடுத்த பணத்திலே எங்களுடைய பங்கை கொடுங்கள் என்று கேட்கிறோம். எங்கள் பங்கை நீங்கள் மறுஅளித்தீர்கள் சொன்னால் உங்களுக்கு இங்கே வர உரிமை கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஓட்டு கேட்கிற உரிமை இல்லை. மீண்டும் உங்களுக்காக சில அடிமைகளை, சில பல்லக்கு தூக்கிகளை எல்லாம் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் கேட்கிறீர்கள் என்று கேட்பதற்கு உங்களுக்கு சிறிது கூட உரிமை கிடையாது என்று சொல்லி அவர்களையும் தோற்கடிப்பதற்குத்தான் ஒரே ஒரு வழி. அவர் எங்களுக்கு நீங்கள் ஜீரோ போட்டீர்கள், எங்களுக்கு நீங்கள் போட்டீர்கள், எங்களுக்கு பூஜ்ஜியம் போட்டீர்கள், உங்களுக்கும் நாங்கள் திரும்ப தருவது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்களே, அதை நடைமுறைப்படுத்தி காட்டுங்கள். நாம் தட்டி கேட்க வேண்டும். அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்று சொல்வார்கள் பழமொழி. தாய்மார்களுக்கு தெரியாதல்ல. ஆனால் நாம் அழுவது பொய் அழுகை அல்ல, போலி அழுகை அல்ல. சில பேர் கிளிசரைன் தடவிட்டு சினிமா நடிகர்கள் கூட அழுவார்கள். ஆனால் இது கிளிசரைன் போட்ட கண்ணீர் அல்ல, ஆற்றாத அழுத கண்ணீர். திருவள்ளுவர் அழகாக சொன்னார், ஆற்றாத அழுகின்றோ செல்வத்தை தேய்க்கும் படை என்று சொன்னார்கள். எனவே உழைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, தாய்மார்கள் சகோதரிகள் எல்லாம் இந்த கோஷங்களை சொன்னார். மகாத்மா காந்தி பேர் இந்த நாட்டில் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த ஒருவர் என்ற பெருமைக்குரிய தேசத்தந்தை மகாத்மா காந்தி பெயரையே தூக்கி எறிந்து விட்டார்கள். அதன் திட்டத்தின் கீழே மிகப்பெரிய அளவிற்கு நூறு நாள் வேலை திட்டம் என்று சொல்லி நமக்கு எண்பது சதவீதம் நிதி அவர் கொடுத்தார். பிறகு அறுபது சதவீதம் என்றார்கள். பிறகு முழுக்க முழுக்க மாநில அரசு தலையிலேயே அந்த சுமையை கொடுக்கிறார்கள். கொடுக்காது மட்டுமல்ல, நம்முடைய பங்கை அவர்கள் கொடுக்காமல் தடுத்தது மட்டுமல்ல நண்பர்களே, அதை தாண்டி அவர்கள் என்ன செய்கிறார்கள், நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு இங்கே பற்றி இருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஏழை மக்கள், சாதாரண மக்கள் நூறு நாள் வேலை திட்டத்திலே அடித்தளத்தை கையை வைத்து காந்தியார் பெயரையும் தூக்கி எறிந்து விட்ட இந்த நேரத்திலே இந்த மக்களுடைய வறுமை போட்டுவிற்கு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் வாழுகின்ற இவர்கள். ஆனால் உயர் ஜாதிக்காரர்கள், ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம் உயர் ஜாதிக்காரர்களுக்கு எட்டு லட்சம் வருமானம் வரக்கூடியவர்கள் உயர் ஜாதிக்காரர்கள், அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்று சொல்லி எல்லாவற்றையும் அவர்கள் கொடுக்கிறார்கள். எவ்வளவு பெரிய முரண்பாடு! இது அத்தனையும் கண்டித்து எடுத்து சொல்லக்கூடியவர் நாட்டிலே நம்முடைய முதல்வர் ஒரே ஒரு முதல்வர் தான் மிக முக்கியமாக துணிச்சலாக கண்டிக்கிறார். இவரை போன்ற துணிவு வேறு யாரும் கிடையாது. காரணம், அவர் சொன்னார், பெரியார், பெரியாருடைய கொள்கைகள், தந்தை பெரியாருடைய கொள்கைகள், பேரறிஞர் அண்ணாவுடைய பக்குவம், கலைஞருடைய வழிகாட்டல், அதுதான் எங்கள் திராவிட மாடல் ஆட்சி. அதுதான் உரிமைக்கு குரல் கொடுப்போம். உறவுக்கு கை கொடுத்தாலும் கூட என்றைக்கும் நாங்கள் உறவுக்கு கை கொடுக்க மறுக்கவில்லை. என்றைக்கும் நாம் பீகாரிலே இருக்கிற தொழிலாளி இங்கே படிக்கிற அளவுக்கு பீகாரிலே படிக்க வசதி இல்லை. அவர்கள் பாராட்டுகிறார்கள், ஐயா பேட்டி கொடுக்கிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? இந்த பெண்கள் வந்து இங்கே சொல்லுகிறார்கள், ஐயா அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நிகழ்வுகள் நடந்திருக்கலாம், அதை உடனே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கவில்லை. உடனடியாக சட்டம், காவல்துறை அத்தனையும் அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே அதை பார்க்காதவர்கள் அல்ல நாங்கள். உடனடியாக சொல்லுகிறார்கள், இங்கேதான் எங்களுக்கு படிப்பு வசதி வரும், இங்கேதான் இலவச கல்வி, இங்கேதான் எங்களுக்கு இலவச மருத்துவம், இந்த மாநிலத்தில் இருக்கிற பாதுகாப்பு வேறு எந்த மாநிலத்திலும் எங்களுக்கு கிடையாது என்று அவர்கள் வரம்பட சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட வந்தோரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற மாநிலம் இந்த தமிழ்நாடு. ஆனால் எங்களுக்கு நீங்கள் தருவதோ நாங்கள் எதிர் ஒட்டி நீங்கள் கொடுப்பது கல். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து நல்ல அளவிற்கு விளைவை உண்டாக்க வேண்டும். இது உடனடியாக அவர்கள் சரிப்பட்டு வரமாட்டார்கள். ஒரே ஒரு மோடி எத்தனை முறை இங்கு படையெடுத்தாலும், நடத்தினாலும் சரி, ஷோ நடத்தினாலும் சரி, எது நடந்தாலும் பூக்களை கொட்டுவார்கள் தலையிலே. கொட்டட்டும், ஏராளமாக கொட்டட்டும். ஏனென்றால் நம்முடைய விவசாயிகளுக்கு அப்படியாவது பூ வியாபாரம் நடந்து நல்ல அளவிற்கு வரட்டும். ஆனால் பூக்களை கொட்டுவார்களே தவிர ஓட்டுக்களை ஒருபோதும் கொட்ட மாட்டார்கள். அதை அவர்கள் மூன்று தேர்தலில் இந்த கூட்டணி நிரூபித்து காட்டியிருக்கிறது. வருவதிலும் மீண்டும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலேயும் மீண்டும் அவருடைய உதயசூரியன் ஆட்சிதான் உண்டு. மீண்டும் மிக இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த கூட்டம் தான் வரும். அதிலே ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் உறுதியாக இருக்க வேண்டும். பண திருட்டு, பொருள் திருட்டு, மற்ற மற்ற திருட்டுகள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்போது ஓட்டு திருட்டு வந்து விட்டது. ஆகவேதான் அதை யார் பாதுகாவலராக இருக்க வேண்டியவர்களோ அவர்களே திருட்டுத்தனத்தில் ஈடுபடுகிறார்கள். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக நாம் யாருக்கு ஓட்டு போடுகிறோமோ அவர்களுக்கே அந்த ஓட்டு போய் சேருகிறதா என்ற வகையிலே இருப்பதையும் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். எனவே நான் அவர்கள் மக்களை நம்பவில்லை. அவர்கள் வாக்குப்பெட்டி அது முன்னால் கர்ப்பமாகிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதற்கு விடக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகவேதான் மீண்டும் சிறப்பான வகையில இந்த ஆர்ப்பாட்டத்திலே, கண்டன ஆர்ப்பாட்டத்திலே, அதுவும் இந்த முகவை மாவட்டத்திலே சிறப்பான வகையிலே பல வகையிலே தமிழ் ஊரும் நல்லுலகத்துக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கு வரலாறு படைத்திருக்கக்கூடிய இந்த முகவை மாவட்டத்திலே சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர், நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர், அவருக்கு ஒத்துழைக்கக்கூடிய நகர்மன்ற தலைவர், ஒன்றிய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் பாராட்டு தெரிவித்து மீண்டும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு குரல் கொடுக்கிறோம், நீங்கள் தொடர வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். கண்டன ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், மதச்சார்பற்ற
ஆர்ப்பாட்டம்.
சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்ஜெட்டை தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பட்ஜெட்டை தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
இது ஆர்ப்பாட்டம்.
இது ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம்.
செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நிதி எங்கே?
நீதி எங்கே?
நிதி எங்கே?
நிதி எங்கே?
தமிழ்நாட்டில் நிதி எங்கே?
தமிழ்நாட்டில் நிதி எங்கே?
நிதி எங்கே?
நிதி எங்கே?
நிதி எங்கே?
நிதி எங்கே?
பட்ஜெட்டில்
பட்ஜெட்டில் எங்கே?
கல்வி நிதி எங்கே போச்சு?
கல்வி நிதி எங்கே போச்சு?
வாங்கிய வரிப்பணம் என்ன ஆச்சு?
அந்த வரிப்பணம் என்ன ஆச்சு?
கல்வி எங்கே போச்சு?
கல்வி நிதி எங்கே போச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
நான் நூறு நாள் வேலை திட்ட
நூறு நாள் வேலை திட்ட நிதி எங்க போச்சு?
நிதி எங்கே போச்சு? எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்க நிதி எங்க எங்கே போச்சு?
எல்லா நிதியும் எங்க போச்சு?
எல்லா நிதியும் எங்கே போச்சு?
எல்லா நிதியும் எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு?
இருக்கிறதா?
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 நாங்கள் வரி தந்தால் இருக்கிறதா?
நாங்கள் வரி தந்தால் இருக்கிறதா? கசக்குதா?
இருக்கிறதா?
இருக்கிறதா?
நாங்கள் வரி தந்தால் இருக்கிறதா?
நாங்கள் வரி தந்தால் இருக்கிறதா?
கசக்கிறதா?
கசக்குதா?
கசக்கிறதா?
கசக்கிறதா?
மக்களுக்கு நிதி ஒதுக்க கசக்கிறதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்கிறதா?
சுமத்தாதே, சுமத்தாதே, மாநில அரசின் நிதி சுமையை சுமத்தாதே.
சுமத்தாதே, சுமத்தாதே. அரசின் நிதி சுமையை சுமத்தாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கின்றோம்.
முடைக்கும் பாஜகவை கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம். தெற்பாடு வாழ்க பெரியார். நிச்சயம் திராவிடம் வெல்லும், அதை நாளைய வரலாறு சொல்லும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின் கோட்டையிலே அமர்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தொடரும். நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் முதல்வராவார். தமிழ்நாடு தடை புரியாது, தமிழ்நாடு யாருக்கு வணங்காது. இது பெரியார் மண், சுயமரியாதை மண், சமூக நீதி மண். வாழ்க வளர்க. நன்றி.
மதசார்பற்ற கூட்டணியின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கு.